மக்களே வணக்கம். உங்களுடைய Trending Infos தமிழ் சேனல்ல இருந்து நான் உங்க நண்பன். இப்போ சம ஹாட் நியூஸ் ஒன்று வந்திருக்குங்க. நம்ம தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரா இருந்தாரே அண்ணாமலை சார், அவர் திடீர்னு டெல்லிக்கு போய் நம்ம அமித்ஷா சாரச்சு சந்திச்சிருக்காரு. இதுதான் இப்போ தமிழ்நாடு அரசியல்ல பெரிய பரபரப்பை கிளப்பிருக்கு. அதாவது என்ன மேட்டர்னா, அண்ணாமலை சார் மாநில தலைவரா இருந்தப்போ அவருக்கும் அதிமுகவுக்கும் நடுவுல சில சலசலப்புகள் இருந்ததெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்துல தானே கூட்டணி முறிஞ்சது. இப்போ என்னன்னா, அவர் திடீர்னு டெல்லிக்கு கிளம்பி போயிருக்காரு. அதுவும் யாரும் எதிர்பாராத நேரம். போன உடனே அமித்ஷா சாரை மீட் பண்ணியிருக்காரு. இதுக்கு பின்னால பெரிய விஷயமே ஓடிட்டு இருக்குன்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. என்னவா இருக்கும்? இப்போதைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாஜக மைனஸ் அதிமுக கூட்டணி திரும்பவும் சேருமா சேராதான்னு பெரிய பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்குல்ல. இந்த சந்திப்பு அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு முக்கியமான அறிகுறியா இருக்கலாம்னு சொல்றாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா சாரை சந்திச்சு பேசினாராம். இப்போ இவர் போயிருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட சந்திப்பும் இப்போதைய அரசியல் சூழல்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அண்ணாமலை சார் தலைவரா இல்லாம வேற ஒரு முக்கிய பொறுப்புக்கு டெல்லி போறாரா? இல்லன்னா 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி முடிவுகள் பற்றி பேச போயிருக்காரா? இப்போதைக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா ஒன்னு மட்டும் கன்ஃபார்ம், இந்த சந்திப்பு தமிழக அரசியல்ல அடுத்த பெரிய திருப்பத்துக்கான தொடக்கமா இருக்கலாம். ஓகே மக்களே, இந்த சந்திப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கூட்டணி சேருமா சேராதா? அண்ணாமலை சாருக்கு வேற பொறுப்பு கிடைக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட்டோட சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். Bye bye.